Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி அவரைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அவரைக்காய் பொரியல் வந்து நம்ம தேங்காய் பூ போட்டு செய்வோம். இன்றைக்கி மசாலா வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே ரெண்டு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூனும் உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டால் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதனால் உளுந்த பருப்பை எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு உளுந்து கருகாதபடி லைட்டாக வறுத்துக்கோங்க. இது கூட அவரைக்காக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நார்மல் பொரியல் மாதிரி இல்லைங்க, அவரைக்காயில் மசாலா போட்டு நம்ம செய்ய போகிறோம். அதனால் இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செய்து சாப்பிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி செய்து பாருங்கள். இது கூட உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி ஊற்றி காயை நல்லா கிளறி விட்டு காய் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். காய் சீக்கிரமாக வேகிறதுக்கு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. காய் நல்லா சீக்கிரமே வெந்துருங்க. இடையில இடையில மூடியை திறந்து காயை ல லைட்டாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அடியில் பிடிக்காமல் இருக்கும். காயும் எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வேகும். இது வந்து நைன்ட்டி பர்சன்ட் வெந்த அளவுக்கு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி முழுசாக வற்றலை, ஓரளவுக்கு தண்ணி இருக்குது. இந்த மாதிரி டயத்துலேயே நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு திரும்ப ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து வதக்கிடலாம். ஃபஸ்ட்டே நம்ம சின்ன வெங்காயத்தை வதக்கி போட்டோம்னா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வெங்காயத்தை காயை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தாளித்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த மாதிரி டயத்தில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொடி சேர்த்துடலாம். இதுக்கு வந்து சில்லி பொடி அந்த மாதிரிலாம் சேர்க்கக்கூடாதுங்க. வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி சேருங்க, இல்லைன்னா சாம்பார் பொடி இருந்ததுன்னா அது சேருங்க. அதுதான் டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். சில்லி பொடி சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டே ரொம்ப வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் சாம்பார் பொடியோ இல்லை குழம்பு பொடியோ சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரெண்டு பொடியிலே சாம்பார் பொடி தான் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கலரிடலாம். இது மசாலா பொடி சேர்த்தோன்னே நீங்கள் ஃப்ளேம் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அவரைக்காயையும் இது கூட சேர்த்துடலாம். அவரைக்காய் அந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அதை ஃபில்ட்ரு பண்ணாமல் அதையும் சேர்த்தே இது கூட சேர்த்து கிளறுங்க. அப்போ தான் அவரைக்காய் வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க, நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இது மசாலா போட்டு கலர கலர அந்த தண்ணியெல்லாம் நல்லாவே வத்திருங்க. நம்ம வெறுமனே அவரைக்காவை நல்லா தண்ணியெலாம் வற்ற விட்டுட்டு சேர்த்தோன்னா அது ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதனால் அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் செமி சாலிடாக இருக்கும்போது கிளறி பாருங்கள். மசாலாவும் அவரைக்காயில் சீக்கிரமாக இறங்கிடும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செய்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து இதே மாதிரி தான் செய்வீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதில் நம்ம தேங்காய்லாம் போடாமல் செய்திருக்கோம். அதனால் இது ஈவினிங் வரைக்குமே தாங்குங்க, கெட்டு போகாது.
இது செய்கிறதுமே ரொம்ப ஈஸிங்க. இது ரசம் சாதம் வச்சு வெறும் இந்த அவரைக்காய் பொரியல் மட்டும் செய்தால் கூட போதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான அவரைக்காய் பொரியலை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.